பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவரான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் நான்கு. பிறர்க்கு உதவி செய்யார் பெரும் செல்வம் வேறு பிறர்க்கு உதவியாக்குபவர் பேராம். பிறர்க்கு உதவி செய்யா கருங்கடல் நீர் சென்று புயல் முகந்து பெய்யா கொடுக்கும் பிறர்க்கு. பிறர்க்கு உதவி செய்யார் பெரும் செல்வம் வேறு பிறர்க்கு உதவியாக்குபவர் பேராம். பிறர்க்கு உதவி செய்யா கருங்கடல் நீர் சென்று புயல் முகந்து பெய்யா கொடுக்கும் பிறர்க்கு. பிறர்க்கு உதவி செய்யா, மற்றவர்களுக்கு உபகாரம் செய்யாத கருங்கடல் நீர், கருமையான கடலின் நீரை புயல் சென்று முகந்து மேகமானது போய் மொண்டு வந்து பிறர்க்கு பெய்யா கொடுக்கும், பிறருக்கு மழையாக பொழியும். அதுபோல பிறருக்கு உதவி செய்யார் பெரும் செல்வம், பிறருக்கு உபகாரம் செய்யாதவருடைய பெரிய செல்வமானது வேறு வேறான போதிலும் பிறர்க்கு உதவி ஆக்குபவர் பேராம், பிறர்க்கு உபகாரம் செய்பவருடைய செல்வமாகும். அதாவது கடல் நீரை மேகம் மொண்டு சென்று மழையாக பொழிவது போல, கடல் நீரை மேகம் மொண்டு சென்று மழையாக பொழிவது போல பிறருக்கு உதவாதவருடைய பெரும் செல்வத்தை யார் எடுத்து அனுபவிக்கிறாரோ அவர் தம்முடையதாகவே பாவிப்பார். மீண்டும் பாடலை பார்ப்போம். பிறர்க்கு உதவி செய்யார் பெரு செல்வம் வேறு பிறர்க்கு உதவியாக்குபவர் பேராம். பிறர்க்கு உதவி செய்யா கருங்கடல் நீர் சென்று முய் புயல் முகுந்து பெய்யா கொடுக்கும் பிறர்க்கு. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து நான்காவது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவரான தக்கோலம் என் ஜெயநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.